எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். நீ இருக்கிற இந்த சூழ்நிலையில் பிசாசு மனிதனும் சொல்வார்கள், எல்லாம் முடிந்தது, இனி அவ்வளவுதான் என்று. ஆனால் இயேசு சொல்கிறார், நிச்சயமாகவே உனக்கு எதிர்காலம் உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை வீண் போகாது, நிச்சயமாக முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஷபல தர கதூருவி கரபா ரீக்கரபா. எல்லாமே முடிந்ததென்று என்னை பார்த்து இகழ்ந்தன, இனி என்றும் எழும்புவதில்லை என்று சொல்லி நகைத்தன. ஆனாலும் நீங்க என்ன கண்ட விதம் பெரியது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என்னை பார்த்து மனிதர்கள் அப்படி தான் சொன்னாங்க, எல்லாமே முடிஞ்சு போச்சு, நீ அவ்வளவுதான், நீ அவ்வளவுதான். ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், இல்லை, இனிதான் உனக்கு ஊழியம் இருக்குது, உன் மேல ஒரு திட்டம் வச்சுருக்கிறேன், நீ செஞ்சு முடிப்பேன்னு கேட்டார். இன்னைக்கு உங்களை பார்த்து மனிதர்களும் பிசாசு அப்படி சொல்கிறாங்களா? இனியும் பிள்ளை திருமணம் நடக்காது, இனியெல்லாம் அந்த கடன் பிரச்சனை மாறாது, இனியும் கணவன் திருந்த மாட்டார், உன் மனைவி திருந்த மாட்டா, அப்படி தான் அவன் பிள்ளையெல்லாம் திருந்தாது, அவளுக்கெல்லாம் குழந்தை இருக்காது, அது எங்கே படிக்க போகுது, அது எங்கே உருப்பட போகுது. அல்லேலூயா. எல்லாமே முடிந்ததுன்னு சொல்லி அக்கம் பக்கத்தில் சொல்கிறாங்களா, கூட பிறந்தவங்க சொல்கிறாங்களா, சொந்த பந்தம் சொல்கிறாங்களா? அல்லேலூயா. கர்த்தர் சொல்லுகிறார், நிச்சயமாக முடிவு உண்டு, நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. எதிர்காலம் உண்டு. அல்லேலூயா. அவரையே நம்பியிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் கைவிடவே மாட்டார். பாருங்க, விட்டு விலகவே மாட்டார், அவர் கைவிட மாட்டார். ஆகாதது எதுவும் இல்லை, உம்மால் ஆகாதது எதுவும் இல்லை, அவரால் ஆகாதது ஒன்றுமே இல்லை பாருங்க. அல்லேலூயா. எல்லாமே முடிந்தது மாதிரி தான் தெரியும். சூழ்நிலை பார்த்தா இனி அவ்வளவுதான், நம்ம குடும்பம் எழும்பலாம் முடியாது, இந்த அவமானத்தை எழும்ப முடியாது, இந்த பிரச்சனை எழும்ப முடியாது, அப்படிதான் சூழ்நிலை சொல்லும் பாருங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூழ்நிலை பாருங்க, நம்மளுக்கு சாதகமாய் மாறும். சந்தித்த தோல்விகள் மறையும், வியாதிகள் மறையும், கடன் பிரச்சனை மாறும். ஷபலதர கதோருவே கரபா.
அசுத்தாவிகளோடு போராடி கொண்டு இருக்கீங்களா? மந்திரத்தோடு போராடி கொண்டு இருக்கீங்களா? பொல்லாத மக்களோடு கூட போராடி கொண்டு இருக்கீங்களா? உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பா. உன்னோடு யுத்தம் பண்ணினவர்கள் ஒன்றும் இல்லாமல் இல்பொருளை போவார்கள். அல்லேலூயா. அவருடைய தீவினை சரசில் இறங்கும், கொட்டு முச்சத்தில் இறங்கும். அல்லேலூயா. உங்களுக்கு சூழ்நிலை சாதகமாக கர்த்தர் மாற்றி கொடுப்பார். அல்ல தூதர் சேனைகள் இறங்குவார்கள். உங்களுக்கு அவர் ஆயத்தம் படுத்துகிற ஆசீர்வாதத்துகளாய் தூதர்கள் கொண்டு போவார்கள். அள்ளும் பொழுது செவிக்கும் பொழுது தான் பாருங்க, கர்த்தர் நமக்காக ஆயத்தம் பண்ணி வச்சிருப்பாராம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஆயத்தம் பண்ணின அந்த ஆசீர்வாதத்துக்களை கர்த்தர் உங்களை கொண்டு போவார். நீங்கள் பயப்படாதங்க. ஹல்லேலூயா. பொல்லாத மனிதர்கள் உங்களோடு கூட பேசும் பொழுது எதுவுமே நீங்கள் சொல்லாதங்க, அவ்வளோதான் முடிஞ்சு சொல்லுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் அப்போ ஒன்றே ஒன்று சொல்லுங்கள், இயேசு என்கிட்ட இருக்கிறாரு, இந்த பிரச்சனை மாறும், இயேசு என் வீட்டில் உலாவுகிறார், நிச்சயமாக எனக்கு ஒரு எதிர்காலம் உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாது, எல்லாமே முடிந்ததுமா தெரியுது, கர்த்தர் ஆரம்பிப்பார். நீங்கள் அப்படி சொல்லிக்கிட்டே இருங்க. அந்த சூழ்நிலைகள் சாதகமாய் மாறும். அந்த இருள் வெளியேறி போகும் இயேசுவின் நாமத்தினால். அந்த இருள் வெளியேறி போகும். ஷபலதர கத்தோ ரிவிக்கரவா ரிவக்கரவ சந்தல விக்கரவா. ஏசப்பா, காலை ஜெபத்தில் இணைந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. அல்லேலூயா. சூழ்நிலை பார்த்தா ஒன்றுமே செய்ய முடியாது, எல்லாமே முடிந்தது போல தெரிகிறதுப்பா. இனி அவ்வளவுதான் சொல்லி உம்முடைய பிள்ளைகள் கலங்கி நிற்கிறாங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளின் ஆசீர்வதியும். இழந்து போன ஆசீர்வாதம் மீண்டுமாக ரெட்டிப்பாக கொடுங்கப்பா, ரெட்டிப்பாக கொடுங்க ஏசப்பா. சமாதானத்தை கொடுங்கப்பா, சந்தோஷத்தை கொடுங்க ஏசப்பா. உடைய வல்லமை வல்லமை இறங்கட்டு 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 இறங்கட்டும். அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டும். கர்த்தர் பாரத்தை வைத்துவிட்டு அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமான் தள்ளாட விட மாட்டார். அல்லே லூயா, ஹல்லே லூயா, ஹல்லே லூயா. ஷபல தர கத்தூரி கர ஷப. அக்கினி அக்கினி மந்திரங்கள் தந்திரங்கள் எரியட்டும், வியாதி பேய் எரியட்டும். காலைதோறும் உடைய கிருபை புதியது, புது கிருபை கொடுங்க, புது ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, புது பலனை கொடுங்க, புது வழி திறந்து கொடுங்கப்பா. இந்த நாளில் அற்புதம் நடக்கட்டும் ஐயா. எதிர்காலத்தை ஆசீர்வதிங்கப்பா. கடன் பிரச்சனை தூக்கி எடுங்கப்பா. கடன் கட்டுகளை உடைக்கிறேன், நொறுக்கிறேன், எரிக்கிறேன். காரணமில்லாத சண்டைகள், காரணமில்லாத பிரச்சனைகள், வீட்டில் சமாதானம் இல்லை சபா. சமாதானத்தை ஊற்றுங்கப்பா, நம்பிக்கையை கொடுங்கப்பா, விசுவாசத்தை கொடுங்க ராஜா. வீடு செபிக்க வைங்க, துதிக்க வைங்க, பாட வைங்க. ஒவ்வொரு வீடு செப வீடாய் மாறட்டும். துதிக்க வைங்க, துதிக்க வைங்க. துதிப்பேன், துதிப்பேன், துதித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா ஆனந்தமே, அல்லேலூயா ஆனந்தமே. துதிப்பேன் துதிப்பேன் துதித்து கொண்டே இருப்பேன். அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா. சூழ்நிலை உனக்காய் மாறும், நீ சந்தித்த தோல்விகள் மறையும், சத்ரு கோட்டை உடையும், நீ ஜெபித்தது வந்து சேரும். சத்ரு கோட்டைகளை ஒட்டைக்கிறான் ஒட்டைக்கிறான் இயேசுவே நாம. அக்கினி அக்கினி பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ எங்களுக்கு நீ சம பூமி. தரித்திரமே, கடனே, வியாதியை நீ எம்மாத்திரம், எங்களுக்கு நீ சம பூமி. ரிபா கரப ஷபல தர கத்தூர் வி கர ஷப லப தூர பல கர. அக்கினி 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 இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். தீயர் என் உடலை விழுங்க நெருங்கையில் இடறி வீழ்ந்தார்கள், இல்லாமற் போனார்கள். இடறி வீழ்ந்தார்கள், இல்லாமற் போனார்கள். என்னை பலப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவாம், எல்லாமே செய்து நான் முடித்திடுவேன். அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா அல்லே லூயா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி. அல்லே லூயா அல்லே லூயா. ரீபகரப சந்தர உதிக்கரபா ரீபகரப ஷபல தரக தூ ரிவிக்கரபா. நன்றி ஏசப்பா, நன்றி நன்றி. குடும்பத்தில் சமாதானம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும், அலங்கத்தில் சமாதானம், அரண்மனை சுகம் உண்டாகட்டும் ஏசப்பா, சுகம் உண்டாகட்டும். ஹல்லே லூயா ஹல்லே லூயா. குடி குடி செபிக்க வைங்கப்பா. கணவன் மனைவி செபிக்கட்டும், பிள்ளை பெற்றோர்மா செபிக்க, வீட்டில் குடும்ப ஜெபம் தனி ஜெபம் நடக்கட்டும், சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும், கர்த்தரின் ஆசீர்வாதம் பெருக்கெடுத்து ஓடட்டும். ஏசப்பா உமக்கு நன்றிப்பா. நிச்சயமாக முடி உண்டு, எதிர்காலத்தை ஆசீர்வதிக்க போறீங்கப்பா. நான் விசுவாசிக்கிறோம் சுவாமி. இப்படி திருமண வாழ்க்கை ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா, குழந்தைய கொடுங்கப்பா, சுகமான பிரசவம் கொடுங்க ஏசப்பா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி நன்றி. கோர்ட்டு கேஸு பிரச்சனை மாறட்டும், இருக்கிற சூழ்நிலை எல்லாம் நீங்கள் சாதகமாக்கி கொடுங்கப்பா, நீங்கள் சாதகமாக்கி கொடுங்க. மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னவரே, நீ உயிரோடு இருக்கிறீரப்பா, நீ உயிரோடு இருக்கிறீரப்பா. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவை உண்டாக்கி கொடுங்க. அக்னி இறங்கட்டும், அக்னி இறங்கட்டும், மனுஷன் ஆவியெல்லாம் எரிஞ்சு போகட்டும். கபா ரப ஷபா பா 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 ஷபல தர கத்தூ ரிவி கரபா ரிபா லபா ரபா ஷபா லதா ரக தூ ரிவி கர ஷபா லபா தீக்கு உன்னதத்தின் ஆவி ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. உயிரடை செய்யுங்கப்பா, உயிரடை செய்யுங்க இசப்பா. நன்றி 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 நன்றி. ஒவ்வொரு வீட்டையும் அதிசயம் நடக்கட்டும், வேரோடு பிடுங்கி போடுறோம். ஷபா தீமையெல்லாம் எரியட்டும், நன்மை வந்து சேரட்டும் வீட்டில். ஷபல தர கத்தூ ரிவி கர ஷபல தர கத்தூ ரிவி கரவா. நன்றிப்பா நன்றிப்பா நன்றி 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 நன்றி. கோடி கோடி நன்றி, கோடி கோடி நன்றி, கோடி கோடி நன்றி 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 நன்றி.
நன்றி. வாலிப பிள்ளைகளை தொடுங்க, சிறு பிள்ளைகளை தொடுங்க. இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. நன்றி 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 நன்றி. விற்காத அல்ல இல்லோ இடங்களை விற்கட்டும் ஏசப்பா. ஆமாம், இடங்கள் வாங்க உதவி செய்யுங்க, வீடுகளை கட்டி குடியிருக்க உதவி செய்யுங்க. அக்னி இறங்கட்டும், அக்னி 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 அக்னி. எல்லா நோய்களும் எரியட்டும், பேய்கள் மந்திரத்தை எரியட்டும் எரியட்டும் எரியட்டும். பொல்லாத பொறாமை நாவிலாம் எரிஞ்சு சாம்பலாகட்டும் இயேசுவின் நாமத்தினால. இந்த நாள் முழுதும் உம்முடைய பிள்ளை பாதுகா தூதர் பணி இறங்கட்டு, கத்திரி ஆசீர்வாதம் இறங்கட்டு, குடும்பத்துக்குள்ள சமாதானம் சந்தோஷம் பெருக்கெடுத்து ஓடட்டும். ஒவ்வொரு வீட்லையும் அன்பு பெருக்கெடுத்து ஓடட்டும், ஐஸ்வர்யம் பெருக்கெடுத்து ஓடட்டும். ஒவ்வொரு குடும்பத்தை கண்மணி போல பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தூதர் பணி இறங்கட்டும். நீங்கள் ஆசீர்வதிப்பீராக இந்த நாள் முழுவதும் கர்த்தாவே. உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக ராஜா, உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. கண்மணி போல பாதுகாத்து கொள்ள தேவைகளை சந்தியும் சந்தியும் சந்தியும். சமாதானம் பெருக்கெடுத்து ஓடட்டும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.